ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்தினால மூன்றாம் உலகப் போர் தொடங்கி அது அணு ஆயுத போராக மாறுச்சுன்னா எந்தெந்த நாடுகள் தப்பிக்க வாய்ப்பு இருக்குது, எந்தெந்த நாடுகள் அழிந்து போக வாய்ப்பு இருக்குன்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குவோம். சர்வதேச நிலவரப்படி India, Pakistan, Russia, Ukraine, Israel, Palestine, America, Russia, America, China, India, சீனான்னு இந்த மாதிரி நாடுகளுக்குள்ள பிரச்சனைகளுக்கும் பகைகளுக்கும் குறைவில்லை. ஆய்வாளர்களோட கணிப்புப்படி இந்தியா பாகிஸ்தான் போர் தொடங்கினாவோ இல்லை இப்போ நடந்துகிட்டு இருக்க ரஷ்யா யுக்ரைன் போரோட எந்நேரமும் அணு ஆயுத போரா மாற வாய்ப்பு இருக்குன்னு ஆய்வாளர்கள் சொல்லி வராங்க. அப்படி பார்த்தோம்னா ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டா இந்தியா, சீனா போன்ற நாடுகளும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக நேட்டோ நாடுகள் இறங்கினா என்ன ஆகும்னு நினைச்சு, அது இல்லைன்னா கூட வருங்காலத்தில் இந்தியாவோட பாகிஸ்தானோ சீனாவோ போற தொடங்கினா இந்தியாவுக்கு சப்போர்ட்டா பல நாடுகளும் சீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி சில நாடுகள் வந்தாலும் அதுவும் பெரிய அளவில் அணு ஆயுத போரா மாற வாய்ப்பு இருக்கு.
பாருங்க.
இதனால பாதிக்கப்பட போறது யாருன்னு பார்த்தா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத உலக மக்கள் நேரடியாகவோ இல்லை கதிர்வீச்சுகள் மூலமாவோ அழிந்து போக வாய்ப்பு இருக்கு. இதுல தப்பிக்க போற நாடுகள் எதுன்னு பார்த்தோம்னா ஆசியா, ஐரோப்பா, அமெரிக்கா கண்டங்கள் இருக்க எல்லா நாடுகளும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஆனால் பாதிக்கப்படாமல் இருக்க போறது ஆஸ்திரேலியா கண்டத்தில் இருக்கிற நாடுகள்னா ஆஸ்திரேலியாவும் நியூசிலாந்தும். ஏன்னா அந்த நாடுகள் ஒரு தனி கண்டத்திலையும் அதோட இந்த நாடுகளுக்கு எந்த நாடுகளும் பெரிய பகை இல்லாத காரணத்தினால ஏதோ ஒரு காரணத்தினால இந்த நாடுகள் மீது அணுகுண்டு போடப்பட்டாலும் ஆஸ்திரேலியா மிகப்பெரிய நாடாக இருக்கிறதுனால பாதிக்கப்பட வாய்ப்பு குறைவாக இருக்கிறதாவும் ஆய்வாளர்களால் சொல்லப்படுது.
புரியும்.